கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நமக்கு சரீரத்திலும் ஆத்துமாவிலும் பலன் தரும், சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
தாசரே தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். நேசமாய் இயேசுவை கூறுவோம், அவரை காண்பிப்போம், மாவிருள் நீக்குவோம், வெளிச்சம் வீசுவோம். தாசரே தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். வருத்தப்பட்டு பாரம் சுமந்தோரை வருந்தி அன்பாய் அழைத்திடுவோம். உரித்த இயேசு பாவ பாரத்தை, நமது துக்கத்தை, நமது துன்பத்தை சுமந்து தீர்த்தாரே. தாசரே தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். அசையுற்றோர்க்கு பிணியாளிகட்கு பட்சமாக உதவி செய்வோம். செய்த நன்மைகள் நிறைந்து தமை மறந்து இயேசு கனிந்து திரிந்தனரே. தாசரே தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம்.
இன்று வேதம் அறிவோம் பகுதியில் எருசலேம் தேவாலயத்தை குறித்து அறிந்து கொள்வோம். எருசலேம் தேவாலயம் எபிரேய மொழியில் பெத்ஹாமெத்தாஷ் என்று அழைக்கப்படுகின்றது. இதற்கு தூய்மையின் இல்லம் என்பது பொருள். யூதர்களின் சமய வாழ்வில் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்தது. எருசலேம் உலகில் மிகவும் பழமையான நகரங்களில் ஒன்றாகும். மேலும் இது யூதம், கிறிஸ்தவம் மற்றும் இஸ்லாம் ஆகிய மூன்று முக்கிய மதங்களுக்கு புனித ஸ்தலமாக கருதப்படுகின்றது. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் ஆகிய இரண்டும் எருசலேமை தங்கள் தலைநகராக கோருகின்றனர்.
எருசலேம் வரலாற்றை பார்க்கும்போது எருசலேம் குறைந்தது இரண்டு முறை அழிக்கப்பட்டது, இருபத்தி மூன்று முறை முற்றுகையிடப்பட்டது, நாற்பத்தி நான்கு முறை கைப்பற்றப்பட்டது மற்றும் ஐம்பத்தி ரெண்டு முறை தாக்கப்பட்டது. எருசலேம் தாவீதின் நகரம் என்றும் அழைக்கப்படுகின்றது. எபிரேய வேதாகமத்தின்படி தாவீது ராஜா எபூசியர்களிடமிருந்து எருசலேம் நகரத்தை கைப்பற்றி தனது ராஜ்யத்தின் தலைநகராக அதை நிறுவினார். யூதர்களின் வழிபாட்டு இடமாக விளங்கிய எருசலேம் தேவாலயம் இருமுறை கட்டி எழுப்பப்பட்டது. அதற்கு முன்னால் மோசேயின் தலைமையின் கீழ் இஸ்ரேல் மக்கள் ஆசரிப்பு கூடாரத்தில் தான் தேவனை தொழுது கொண்டிருந்தார்கள். முதலாவது கட்டப்பட்ட எருசலேம் தேவாலயம் சாலமோனின் தேவாலயம் அல்லது முதல் தேவாலயம் என்று அழைக்கப்படுகின்றது. ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கை பலி கொடுக்க பலிபீடத்தை கட்டிய இடமாகிய மோரியா மலையை தாவீது ராஜா தேவாலயம் கட்ட தெரிந்தெடுத்தார். மேலும் தாவீதின் மகனான சாலமோன் ராஜா முதல் எருசலேம் தேவாலயத்தை கிமு ஆயிரத்தில் கட்டினார். இதை ஏழு வருடங்களில் கட்டினார். கட்டப்பட்ட தேவாலயத்தின் இன்றைய இந்திய மதிப்பு சுமார் நூத்தி அறுபத்தாறு லட்சம் கோடியாம். உலகிலே மிக பிரம்மாண்டமான தேவாலயத்தை சாலமோன் ராஜா நம் கர்த்தருக்காக கட்டினார். தேவாலயத்தின் பிரதிஷ்டையின் போது இருபத்தி ரெண்டாயிரம் மாடுகள் மற்றும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஆடுகளை சமாதான பலியாக சாலமோன் ராஜா செலுத்தினார். இந்த தேவாலயம் கிமு ஐநூற்றி எண்பத்தி ஆறில் பாபிலோனியர்களால் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டது. யூத மக்கள் இனம் நாடு கடத்தப்பட்டார்கள். முதல் தேவாலயம் அழிக்கப்பட்ட பின் எழுந்த தேவாலயம் இரண்டாம் தேவாலயம் என்று அழைக்கப்படுகின்றது. எஸ்ரா ஒன்று வசனம் ஒன்று முதல் நான்கு தரும் தகவலின்படி இரண்டாம் தேவாலயம் கட்டுவதற்கு பெர்சிய மன்னர் சைரஸ் கிமு ஐநூற்றி முப்பத்தி ஆறில் அனுமதித்தார். கிமு ஐநூற்றி இருபத்தி ஒன்னில் பாரசீக மன்னர் ஆட்சி காலத்தில் பணி தொடர்ந்து நடந்தது. கிமு ஐநூற்றி பத்தொன்பதில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த இரண்டாவது தேவாலயம் ஐநூற்றி எண்பத்தைந்து ஆண்டுகளாக இருந்தது. பின்னர் கிமு இருபதாம் ஆண்டளவில் ஏரோதுவால் முழுமையாக புதுப்பிக்கப்பட்டு விரிவாக்கப்பட்டது. பிறகு ஏரோதின் தேவாலயம் என்று அழைக்கப்பட்டது. தேவாலயத்தின் கட்டுமான வேலை மாத்திரம் நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் நடந்தது. கிபி எழுபதில் ரோமானியர்களால் ஏரோது புதுப்பித்து கட்டின ஆலயம் அழிக்கப்பட்டது. அதில் எஞ்சிய பகுதியாக இருப்பது மேற்கு சுவர், வெஸ்டர்ன் வால். இதனை மேற்கு சுவர், அழுகை சுவர், புலம்பல் சுவர் என்று அழைக்கப்படுகின்றது. இது யூத புனித இடமாக காணப்படுகிறது. சுவரின் கற்கள் இடையே வளருகிற தாவரங்களில் ஒன்று ஈசோப்பு என்று கூறுகிறார்கள். கிபி எழுபதில் ரோமானியர்கள் அழித்ததற்காக யூதர்கள் அந்த இடத்தில் அழுவது வழக்கம். யூதர்கள் தங்கள் பிரார்த்தனைகளை காகித துண்டுகளில் எழுதி சுவரில் உள்ள விரிசல்களில் வைப்பார்கள். யூதர்கள் சுவரை நோக்கி ஜெபிக்கிறார்கள், ஏனென்றால் மேசியா யூத மக்களை காப்பாற்றுவார் மற்றும் மீட்பை கொண்டு வருவார் என்று அவர்கள் இன்னமும் நம்புகிறார்கள்.
இரண்டாம் தேவாலயம் அழிந்த பின்னர் எருசலேம் தேவாலயம் மீண்டும் கட்டப்படவில்லை. வருங்காலத்தில் மூன்றாம் தேவாலயம் கட்டி எழுப்பப்படும் என்று யூதர்கள் நம்புகிறார்கள். கிறிஸ்துவ நம்பிக்கையின்படி மூன்றாவது ஆலயம் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன் கட்டப்படும். மேலும் இது இறுதி காலத்தின் அடையாளமாக இருக்கும். இயேசு கிறிஸ்து எருசலேம் தேவாலயத்திற்கு சென்ற சம்பவங்களை பார்ப்போம். இயேசு கிறிஸ்து ஒரு குழந்தையாக எருசலேம் தேவாலயத்துக்கு கொண்டு வரப்பட்டு யூத சடங்குகளின்படி சுத்திகரிக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்து பனிரெண்டு வயதில் தேவாலயத்தில் போதகருடன் அவர் பேச கேட்ட யாவரும் அவருடைய புத்தியையும் ஞானத்தையும் குறித்து பிரமித்தார்கள். இயேசு கிறிஸ்து பிசாசினால் சோதிக்கப்பட்டு தேவாலயத்தின் உப்பரிக்கையின் மேல் அவரை நிறுத்தினான். ஆனால் இயேசு தேவனுடைய வார்த்தையினால் பிசாசை மேற்கொண்டார். ஆலயத்தில் இயேசு போதித்தார், நோயாளிகளை குணப்படுத்தினார். இயேசு கிறிஸ்து பணத்தை மாற்றுபவர்கள் மற்றும் வியாபாரிகளை தேவாலயத்திலிருந்து துரத்திவிட்டு என் பிதாவின் வீடு ஜெப வீடு எனப்படும் என்றார். இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்களுக்கு தேவாலயம் இடிக்கப்படும், அழிக்கப்படும் என்று முன்னறிவித்தார். மத்தேயு இருபத்தி நான்கு இரண்டின்படி இயேசு அவர்களை நோக்கி, இவைகள் எல்லாம் பார்க்கிறீர்களே, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். எவ்வளவு பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருந்தாலும் எருசலேம் தேவாலயம் பகைவர்களால் அழிக்கப்பட கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். நாமும் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பதின் படி தேவனுடைய ஆலயமான நாம் பாவ வாழ்க்கை வாழ்ந்தால் கர்த்தர் நம்மை தரமட்டமாக்க முடியும். ஆனால் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் மறுபடியும் நம் வாழ்வை கட்டி எழுப்ப முடியும் என்பதை இந்த எருசலேம் தேவாலயம் நமக்கு கற்றுத்தருகின்றது.
சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். I'm doctor Jayarani Kamaraj, Vadapalani Akash குழந்தையின்மை சிகிச்சை மையத்தின் தலைமை மருத்துவர். இந்த நாள்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஒரு பெண் முப்பது வயதை கடந்து திருமணம் செய்யும் பொழுது என்னென்ன பிரச்சனைகளை எதிர்நோக்குறாங்க. குறிப்பாக வயது அதிகமான பெண்கள் திருமணம் செய்யும் பொழுது குழந்தையின்மை உருவாகுமா? இது நிறைய பெண்கள் என்கிட்ட கேட்கிற விஷயம். டாக்டர், எனக்கு முப்பத்தி ரெண்டு வயது ஆகுது, நான் கல்யாணம் பண்ணா எனக்கு கன்சீவ் ஆகுறதுல பிரச்சனை வருமா? கண்டிப்பாக வரலாம். ஏன்னா ஒரு பெண்ணின் வயது என்பது முக்கியமாக அந்த கரு முட்டைகள் எண்ணிக்கைக்கான வெளிப்பாடு. இன்னைக்கு ஒரு இருபத்தைந்து வயது பெண்களுக்கு கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம். இதே பெண்ணுக்கு முப்பது வயதாகும் போது எழுபது சதவீதம். முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேல அவங்க கருத்தரிக்கும் திறன் வேகமாக குறைவாகிறது. முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேல அறுபது சதவீதம் ஆகுது. முப்பத்தைந்து வயதுல நாற்பது சதவீதம், முப்பத்தெட்டு வயசுல இருபது சதவீதம், நாற்பது வயசுல பத்து சதவீதம் ஆறும். ஏன் அப்படி? ஒவ்வொரு பெண்களும் பிறக்கும் பொழுதே ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை சினை முட்டைகள் உங்க சினை பையில இருக்கும். இந்த பெண் குழந்தை பிறந்து வளர்ந்து பருவம் அடையிற காலத்துல இருந்து அந்த முட்டைகள் வெளிவர ஆரம்பிக்கும். மாதா மாதம் முட்டைகள் வெளிவர வெளிவர இந்த பெண்ணின் சினை முட்டைகள் எண்ணிக்கை குறைவாகும். இந்த பெண்களோட பிறந்து பெண்களோட வளர்ந்து வருகிற இந்த முட்டைகளுடைய வயதும் அதிகமாகும். சோ வயதான முட்டைகளால் கருத்தரிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா வயதான மாற்றம் நம்ம உடல்ல எல்லா பகுதியும் பாதிக்கிற மாதிரி சினை முட்டைகளுடைய தன்மை, குவாலிட்டியும் பாதிக்குது. சினை முட்டைகள்ல இருக்கிற சென்ட்ரோமியர்ஸ், அதுல இருக்கிற டிஎன்ஏ, இதுல மாற்றங்கள் ஏற்பட்டு இந்த கருமுட்டைகள் கருத்தரிக்கும் பொழுது கருவாக்கும் திறன் குறைவாகிறது, உருவாகிற கருவில் குறைபாடுகள் ஏற்படுகிறது. அதனால ஒரு முப்பத்தி ரெண்டு வயது ஆகும்போது வயது கூட கூட முட்டைகள் எண்ணிக்கை குறைவாகி அதனுடைய கருத்தரிக்கும் திறனும் குறைவாவதற்கு காரணமே வயதான முட்டைகளால் இள வயது முட்டைகளை மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. அதனாலதான் ஏஜ் ஒரு குழந்தை பேருக்கு ஐடியல் ஏஜ்னு சொல்றோம். வயது அதிகமாகும் போது வாய்ப்புகள் குறைவுன்னு சொல்றோம். ஸோ இந்த வயது அதிகமாக ஆக குறைவாகிறதுனால தான் ஒரு முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் உங்களுடைய குழந்தை பேரு, குழந்தை பிறப்பு, உங்களோட ஃபேமிலி முடிச்சுக்கோங்கன்னு சொல்றோம். ஸோ இருபத்தோரு வயதுல திருமணம் செய்றீங்க, இல்லை இருபத்தைந்து வயதுல திருமணம் செய்றீங்களா, இருபத்தேழு வயதுல முதல் குழந்தை, முப்பத்தோரு வயதுல அடுத்த குழந்தை, முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் உங்க குடும்பத்தை முடிச்சிட்டீங்கன்னா இதனால வர்ற பின் விளைவுகள் குறைவாகும். ஸோ வயது கூடுகிற பெண்கள் கவனத்துல கொள்ளுங்க. வயது கூட கூட முட்டைகளுடைய குறைபாடுகள், குறிப்பாக டவுன்ஸ் பேபி, குரோமோசோமல் ப்ராப்ளம் இது அதிகரிக்கிறது. மற்றும் பெண்ணுக்கு கர்ப்ப காலத்துல சர்க்கரை வியாதி, உப்புச்சத்து, சில நேரம் பிரசவ நேரத்துல ஏற்படுற சர்ஜிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் இவை அனைத்தும் அதிகமாகவும் இருக்கிறது. வயதானா முக்கியமா வந்து முட்டைகள் எண்ணிக்கை மட்டும் குறையறது இல்ல, கர்ப்பப்பையில கட்டிகள் வரலாம். ஃபைப்ராய்டுற கட்டிகள்லாம் வயது அதிகமாகிற பெண்களுக்கு வருகிற ஒரு பிரச்சனை. இந்த கட்டிகள்னால கரு வளரும் பொழுது கர்ப்பப்பையில் பழுது ஏற்படலாம், கருத்தரிக்கிற வாய்ப்புகளும் குறைவாகலாம். பல நேரங்கள்ல கர்ப்பப்பையில் ஏற்படுகிற கட்டிகள், வீக்கங்கள், ஹார்மோன் மாற்றங்கள், இதனால ஏற்படுற காம்ப்ளிகேஷன்ஸ் குழந்தையின்மையை உருவாக்கலாம். ஸோ இதே பெண்ணுக்கு முப்பது வயதுல இருக்கிற கருத்தரிக்கும் திறன் முப்பத்தி நான்கு வயதுல குறைகிறது. அதே மாதிரி கர்ப்பப்பையில் ஏற்படுற கட்டிகள், மாற்றங்கள், கர்ப்பப்பையின் வளர்ச்சி, வீக்கம் இவற்றிலும் மாற்றங்கள் ஏற்பட்டு இந்த பெண்ணின் கருத்தரிக்கும் திறனும் குறைவாகிறது. ஸோ வயது கூட கூட முட்டைகள் எண்ணிக்கை, முட்டைகளோட வயது, முட்டைகளுடைய கருத்தரிக்கும் திறன், அதனால ஏற்படுற கர்ப்பப்பையின் மாற்றங்கள் மற்றும் உடல் ரீதியாக சர்க்கரை சத்து, உப்பு சத்து, ஹார்ட் ப்ராப்ளம் இவை அனைத்தும் வயது கூட கூட பெண்களுக்கு ஏற்படுறதுனால பெண்களே முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் உங்களுடைய குழந்தை பேரை பெற்றுக்கொள்ளுங்க. ஆரோக்கியமான குழந்தை பேரும் ஆரோக்கியமான தாயுமாக வாழ முடியும்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த சிகரம் தொடும் புறாக்கள் நிகழ்ச்சியின் மூலம் ஆண்டவரே நீர் எங்களுக்கு தருகிற நல்ல ஆலோசனைகளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இந்த நேரத்திலும் கர்த்தாவே அருமையான பிள்ளைகளுக்காக கொடுத்த நல்ல ஆலோசனைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எல்லாவற்றையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற தேவன் என்று சொல்லி நாங்கள் வசனத்திலே வாசிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே இந்த நேரத்திலும் கர்த்தாவே திருமணத்தை ஆண்டவரே தள்ளி போடுகிற எத்தனையோ பிள்ளைகள் உண்டு கர்த்தாவே. அப்பா அந்த நாட்களிலே அறிவு வளர்ந்து விட்டது கர்த்தாவே. அநேக பிள்ளைகள் அறிவை சார்ந்து கொண்டு ஆண்டவரே திருமணத்தை கால தாமதம் பண்ணுகிறார்கள் கர்த்தாவே. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக பெற்றோர்கள் இன்றைக்கு ஐயோ என் மகள் இன்னும் திருமணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறாளே என்று சொல்லி வேதனைப்படுகிற பெற்றோர்கள் உண்டு கர்த்தாவே. இந்த நிகழ்ச்சியை அப்படிப்பட்டவர்கள் யார் கேட்டிருந்தாலும் தகப்பனே நீர் அவர்கள் மனதிலே கிரியை செய்ய வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்கு நல்ல மன தைரியத்தை தாங்கப்பா ஆண்டவரே. அவர்களுடைய கலக்கங்களை நீக்கி போடுங்க சுவாமி. உம்முடைய ஞானத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே நீர் கொடுக்கிற ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை ஆண்டவரே அவர்கள் தெரிந்தவர்களாக அவர்களுக்காக நீர் தெரிந்தெடுத்த மகனை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளும் மன பக்குவத்தை நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தர வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். பெற்றோர்கள் பிள்ளைகள் நிமித்தம் சந்தோஷித்து களி கூற நீர் உதவி செய்ய வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. காலம் தாமதிப்பதினாலே ஆண்டவரே சரீரத்திலே எத்தனை பிரச்சனைகள் ஆண்டவரே எத்தனை குறைபாடுகள் உண்டு என்று சொல்லி எவ்வளவு தெளிவாக எங்களுக்கு இந்த நாளிலே நீர் விளக்கி தந்தீர் சுவாமி. இதை கேட்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் நீர் தொட வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து ஆண்டவரே நீர் பிள்ளைகளுக்காக நியமித்த மகனை உம்முடைய சித்தப்படி தங்களை அர்ப்பணித்து ஏற்றுக்கொள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆயத்தப்படுத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொட வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அதன் அதன் காலத்திலே எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடிக்கிற தேவன் பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெருக செய்ய வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். பெற்றோருடைய கண்ணீரை நீர் துடைக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். எல்லா துதி கனம் மகிமை உமக்கு தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
சிகரம் தொடும் புறாக்கள் என்ற இந்நிகழ்ச்சியிலே மரியாளை குறித்து கடந்த இரு வாரங்களில் ஏழு குறிப்புகளை அறிந்து கொண்டோம். இன்று மேலும் அவரை குறித்து அறிந்து கொள்வோம். எட்டாவதாக மரியாளது துக்கம். மரியாள் இயேசுவை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கவும் பலி செலுத்தவும் எருசலேம் தேவாலயத்திற்கு கொண்டு போனார்கள். அப்பொழுது அங்கு இருந்த தேவ மனிதனான சிமியோன் தன் கரங்களில் பிள்ளையை ஏந்தி அக்குழந்தையின் தாயை பார்த்து சொன்னது, லூக்கா ரெண்டு முப்பத்தைந்தில், உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்றான். அது மரியாளுக்கு துக்கத்தை கொடுத்திருக்கும். மரியாள் தூதர்களின் சத்தத்தையும் புதிய வரவான குழந்தைக்கு நல்வாழ்த்துக்களையும் மனிதகுல இரட்சகரை குறித்த மேய்ப்பர்கள் கண்ட தரிசனத்தையும் கவனித்து கேட்டார். நட்சத்திரம் வழிகாட்ட குழந்தையின் இருப்பிடம் வந்த ஞானிகளின் ஆராதனைகளுக்கும் மரியாதைகளுக்கும் சாட்சியான மரியாள் இவைகளை எல்லாம் தன் இருதயத்தில் வைத்து கொண்டார். தேவ கிருபையோடு மரியாள் அப்பொழுதும் அதற்கு பின்னும் அர்ப்பணிப்போடும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருந்தார். தேவகரம் மரியாளோடு கூட இருந்தது. வருடாந்திர பஸ்கா பண்டிகை முடிந்த பின் மரியாளும் யோசேப்பும் உறவினரோடு ஒருவருக்கொருவர் தங்கள் காரியங்களை பேசிக்கொண்டு வீடு திரும்பினர். இயேசு தங்கள் அருகே இல்லை என்பதை உணர்ந்து தன் மற்ற குழந்தைகளோடு தேடினர்.
அனைவரிடமும் கேட்டனர். இயேசுவை கண்டுபிடிக்க முடியவில்லை. பிள்ளையை காணோம் என்பது அதிக துக்கத்தை கொடுத்திருக்கும். திரும்பி வந்த பொழுது புறப்பட்டு வந்த இடத்தில் இயேசுவை கண்டனர். அங்குள்ள போதகர்கள் நடுவே உட்கார்ந்து அவர் பேசுகிறதையும் வினாவும் கேட்டார்கள். மரியாள் இயேசுவிடம் விசாரத்தோடே உன்னை தேடினோமே என்றார். இயேசுவின் பதில் மரியாளது இருதயத்தை பட்டயம் ஊடுருவிச் சென்றது போலிருந்தது. லூக்கா ரெண்டு நாற்பத்தி ஒன்பதில் அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்றார். தன் தாய் மரியாள் அதனை புரிந்து கொள்ள விரும்பினார். தன் இருப்பிடம் பிதாவின் வீடு என்பதை இயேசு தெரியப்படுத்தினார். மரியாள் முப்பது வருடங்கள் கிறிஸ்துவின் பிறப்பையும் மேசியாவின் தீர்க்க தரிசனங்களையும் ரகசியமாக தன் இதயத்தில் சுமந்தார். தன் மகனை ஊழியத்திற்கென்று ஆயத்தப்படுத்தினார். மூன்றரை ஆண்டுகள் வல்லமையாய் இயேசுவால் ஊழியம் செய்ய முடிந்தது. முதலாவது அற்புதம் தாய் மரியாளை ஈர்க்கும்படியாகவும் தன் விருப்பங்களை தாய் மகன் மீது திணிக்கக்கூடாது என்பதை உணர்த்தும்படியாகவும் அமைந்தது. முப்பது ஆண்டுகள் அன்னை மரியாளோடும் மரியாளின் மற்ற பிள்ளைகளோடும் வளர்ந்த வீட்டை விட்டு வெளியேறியது தாய் உள்ளத்தில் பட்டயம் ஊடுருவியது. அதுபோல கல்யாண வீட்டில் ரசம் தீர்ந்து போன போது இயேசு அச்சூழ்நிலையை மாற்றுவார் என்பதை அறிந்த மரியாள் அதனை இயேசுவுக்கு தெரியப்படுத்திய போது இயேசு கொடுத்த பதில் எதிர்பாராத ஒன்று. தாய் மரியாளுக்கு அதிக துக்கத்தை கொடுத்திருக்கும். யோவான் ரெண்டு நாலில் அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன? என் வேளை இன்னும் வரவில்லை என்றார். மரியாளை தாய் என்று சொல்லாது ஸ்திரீயே என்றது பட்டயம் அவள் உள்ளத்தை ஊடுருவிச் சென்றது. அதன் பின்பு கலிலேயாவில் இயேசுவை சுற்றி கூடியுள்ள கூட்டம் அவரது போதனைகளை கேட்கவும் சுகத்தை பெற்றுக்கொள்வதிலும் ஆர்வமாய் இருந்தனர். சாப்பிடக்கூட அவருக்கு நேரமில்லை. இயேசுவின் தாயாரும் சகோதரர்களும் அவரில் அக்கறை செலுத்தும்படியாக அவரை அழைத்தனர். தாயாரும் சகோதரரும் வெளியே நிற்கிறார்கள் என்றவர்களிடம் இயேசு, என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று கேட்கிறார். இந்த பதில் மரியாளுக்கு அதிக வேதனையையும் துக்கத்தையும் கொடுத்திருக்கும். மத்தேயு பன்னிரண்டு நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பது வரை, அப்பொழுது ஒருவன் அவரை நோக்கி, உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும் உம்மோடே பேச வேண்டும் என்று வெளியே நிற்கிறார்கள் என்றான். தம்மிடத்தில் அப்படி சொன்னவனுக்கு அவர் பிரதியுத்தரமாக, என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று சொல்லி தம்முடைய கையை தமது சீஷர்களுக்கு நேரே நீட்டி, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் சித்தப்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார். இதனால் தாய்க்கும் மகனுக்கும் உள்ள தூரம் அதிகரித்ததன் மூலம் பட்டயம் அவர் ஆன்மாவை ஊடுருவிச் சென்றது. சிமியோன் தீர்க்க தரிசனம் கூறியதை உணர்ந்தாள். எல்லா தலைமுறைகளும் அவளை பாக்கியவதி என்றனர். எல்லா பெண்களுக்கும் மேலாய் உயர்ந்து நின்றாலும் கசப்பான அனுபவங்களையும் வேதனையையும் துக்கத்தையும் மரியாள் கடந்து வர வேண்டியிருந்தது. இந்த உலகிற்கு கொண்டு வந்து தோளிலும் மார்பிலும் போட்டு வளர்த்த மகன் சிலுவையில் படும் பாடுகளையும் மரண அவஸ்தைகளையும் பார்த்து கொண்டிருந்த பொழுது பட்டயம் அவளது இருதயத்தை ஊடுருவி சென்ற நிலையில் கூட மரியாள் துக்கத்தோடு கூட தைரியமாய் அங்கு நின்றிருந்தார். இதற்கு முன்னெல்லாம் இயேசுவை தன் மகனை சந்தித்த வேளையிலெல்லாம் தன் உணர்வுகளை வெளிப்படுத்தினார். ஆனால் அவர் மரித்து கொண்டிருக்கும் வேளையில் அமைதியாக நின்று பார்த்து கொண்டிருந்தார். மரணத்தின் விளிம்பில் இருந்த வேளையில் தாயின் மீது கரிசனை கொண்டு தன் தாயை தன்னிடம் அன்பாயிருந்த சீஷனிடம் ஒப்பு கொடுத்தார். யோவான் பத்தொன்பது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில், அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, இதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, இதோ உன் தாய் என்றார். அந்த நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். தன் தாயாரின் பந்தத்தை தன் சீஷன் யோவானிடம் மாற்றிக் கொடுத்த பொழுது ஒரு கேள்வி எழுந்தது. ஏன் தாயார் மரியாளை அவரது மற்ற பிள்ளைகளிடம் நம்பி கொடுக்கவில்லை? மரியாளது மற்ற பிள்ளைகள் ஆண்டவரை அறியவில்லை. ஆவிக்குரிய சூழ்நிலை தன் சீஷன் யோவான் வீட்டில் தன் தாய் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இயேசு அறிந்திருந்தார். தேவனிடம் தனக்குள்ள அதே சிரத்தை, ஆர்வம், ஆத்ம அக்னி யோவானிடமும் இருந்தது இயேசுவுக்கு தெரியும். தன் தாயை சீஷனிடம் ஒப்படைக்கும் போது ஸ்திரீயே என்று அழைத்த போது சிமியோன் அறிவித்த பட்டயம் மரியாளின் இருதயத்தை ஊடுருவிச் சென்றது. துக்கத்தோடும் வேதனையோடும் கூட நடப்பவைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்தவர் மரியாளின் மகன் அல்ல, தாயாரான மரியாள் என்று இயேசுவின் பிள்ளை. மரியாள் கடைசியாக காணப்பட்ட இடம் நமக்கு உற்சாகம் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலறையில் கூடியிருந்த விசுவாசிகளோடு காணப்பட்டார். மரியாளது மகனாகிய தேவகுமாரன் என்றென்றும் ஜீவிக்கிறவராய் இருப்பதால் மரியாளது வாழ்வு மாற்றம் கண்டது. ஆவியானவரால் நிரப்பப்படும்படியாய் காத்திருந்தவர் மத்தியில் தானும் ஆவியானவரால் நிரப்பப்பட ஆயத்தப்பட்டு கொண்டிருந்தார். புதிய விசுவாசிகளான மற்ற மகன்களோடும் பெந்தெகோஸ்தே அனுபவத்திற்காய் காத்திருந்து ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார். வாழ்க்கை முழுவதும் கஷ்டங்களும் வேதனையும் துக்கமும் அவரை ஆட்கொண்ட போதிலும் தைரியமாய் அனைத்தையும் எதிர்கொண்டார். போவோரும் வருவோரும் இயேசுவை தூஷித்தனர். ஆலயத்தை இடித்து மூன்று நாளில் கட்டுவேன் என்றாயே, உன்னை நீ காப்பாற்றிக் கொள் என்றனர். தலையை துலுக்கினார்கள். தேவனுடைய குமாரன் என்றால் சிலுவையில் இருந்து இறங்கி வா என்றனர். துக்கத்திலே மூழ்கி போன மரியாளை கூர்மையான பட்டயம் ஊடுருவி சென்றது. சாயங்கால வேளை ஆனபோது சரீரத்தை சிலுவையிலிருந்து இறக்கி லெனின் துணியில் சுற்றி கல்லறையில் வைத்து கல்லை புரட்டி வாயிலை அடைத்தனர். தன் மகனை இனி காண முடியாது. துக்கம் தொண்டையை அடைத்திருக்கும். தேவகுமாரன் நின்று தன் பரம தகப்பனோடு கூட இருக்கும்படியாய் சென்று விட்டார் என்பது மாத்திரமே சற்று ஆறுதலாய் இருந்திருக்கும். எல்லா மக்களின் கவனத்தையும் ஈர்ப்பவர் இயேசுவின் தாயாகிய மரியாள். தனது தனிப்பட்ட வாழ்வில் பரிசுத்தமானவர். அதனால் தேவனிடம் கிருபை பெற்றார். கீழ்ப்படிந்து நடந்தார். தாழ்மைக்கு உதாரணமாய் வாழ்ந்தார். விசுவாச வீராங்கனையாய் தன் ஓட்டத்தை முடித்தார். மரியாள் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள்: முதலாவது, தேவனுடைய வார்த்தையில் நம்பிக்கை வைக்க வேண்டும்.
இரண்டாவது, கஷ்டங்களின் மத்தியிலும் கர்த்தரை துதிக்க வேண்டும். மூன்றாவது, அவர் சத்தத்திற்கு நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். நான்காவது, மரியாளது நடத்தையில் அவரது அளவற்ற அன்பை காணலாம். ஐந்தாவது, மகன் ஏதாவது சொன்ன போதிலும் தாய் மரியாள் அமைதியாக இருந்தார்கள். தேவனிடம் அன்பு செலுத்தி மகனுக்கு தன் கடமையை செய்து சிகரம் தொட்ட மரியாளிடம் கற்றுக்கொண்ட காரியங்களில் நாம் நிலைத்திருந்தால் நாம் கூட சிகரம் தொட முடியும். நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். மரியாளது இருதய பட்டயம் ஊடுருவி சென்று வேதனையும் துக்கத்தையும் கொடுத்த போது மரியாளோடு இருந்து அவரை ஆற்றி தேற்றிய எங்கள் அன்பின் ஆண்டவர் இன்று உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களோடு கூட இருந்து எங்களை உமக்குள்ளாக ஆற்றி தேற்றி வழி நடத்தும். மரியாளை போன்று எங்களை உம்மிலே சிறப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன்.
வானம் கருத்து இடி இடித்து சொட்டு சொட்டாய் பெய்யும் மழை பின் சின்னம் சிறு ஓடைகளாய், காட்டாறாய், அருவியாய், நதியாய் சமவெளிகளில் பெருக்கெடுத்து விளைநிலங்களில் பரவி பின் ஊருக்கே உணவளிக்கின்றது. சுவிசேஷ ஊழியத்திலும் அப்படித்தான் சாதாரண மனிதர்களின் ஈகைகள் வட இந்தியாவில் பெரும் சமுதாய மாற்றத்தையே உண்டு பண்ணிவிடுகிறது. தொண்ணூறு சதவிகிதம் உடல் இயலாமையினால் இருக்கும் இந்த சகோதரி சுவிசேஷ ஊழியத்தில் பெரும் கொடையாளி. நொடித்துப் போன தன் கை விரல்களால் குண்டூசிகளை குத்தி அதன் மூலம் கிடைக்கும் மிக குறைந்த வருமானத்திலும் வட இந்திய ஊழியங்களுக்காய் நம் சேமிப்பு பெட்டியில் சேமிக்கிறார். நம் சகோதரன் இயேசுராஜனின் கதை இன்னும் பயங்கரமானது. வறுமை அவர் குடும்பத்தை சுழற்றி அடித்துக் கொண்டிருந்த நேரம் தன் பதினாறாவது வயதில் பொறுப்புள்ள ஆண்மகனாய் வேலைக்குச் சென்றார். காற்றாலை நிறுவும் கடினமான பணியில் இணைந்தார். பெரும் மின் விபத்தில் தன் கைகளையும் கால்களையும் இழந்து மரண தருவாயிலிருந்தார். அற்புதமாக பிழைத்த அவர் வாழ்ந்து என்ன பயன் என்று நினைத்தவராய் தன் வீட்டின் அருகாமையில் இருந்த கிணற்றிலும் சற்று தூரத்தில் இருந்த கடலிலும் தற்கொலைக்கு முயன்றார். ஆனால் தேவன் அவர் மீது கரிசனையுள்ளவராயிருந்தபடியினால் இரட்சிப்பின் அனுபவம் பெற்று பின்னம் ஊழியத்தில் தொடர்புடையவரானார். இன்று தனக்கு கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் ஒரு ஊழியரை தாங்குகிறார். மிஷனரி பணிக்கு கொடுப்பதற்கு கரங்கள் தேவையில்லை, நல்ல மனமிருந்தால் போதும் என்பதை அவர் நிரூபித்து விட்டார். அன்பிற்குரியவர்களே, இயலாதவர்களே இவ்வளவு தூரம் போவார்களெனில் பரலோகத்தில் உங்கள் பங்கு என்ன?
விஷ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் நான்காயிரம் ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் கியூஆர் கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக் கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டோரை நீசரை நாம் உயர்த்திடுவோம். பொறுக்க ஒண்ணா கஷ்டத்திற்குள் நிஷ்டூரத்திற்குள் படுகுழிக்குள் விழுந்தனரே. தாசரே தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். மார்க்கம் தப்பி நடப்போரை சத்திய வழிக்குள் வந்திட சேர்த்திடுவோம். ஊக்கமாக ஜெபித்திடுவோம், நாம் முயன்றிடுவோம், நாம் உழைத்திடுவோம், நாம் ஜெயித்திடுவோம்.
தாசரே தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் திரையில் காணும் எண்கள் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.